எப்பா, இந்த பாத்திரம்லாம் இவ்வளோ கிடக்குது. இந்த வீட்டில் நம்ம தான் எல்லா வேலையும் செய்யணும் போல. பக்கத்தில் இருக்கிறவெல்லாம் சொன்னா, மருமவளை கட்டி கொண்டு வந்தா நீ ஒன்றும் வேலை செய்ய வேணாம், அவளே வந்து செய்வான்னு. இங்கே நான் கட்டி கொண்டு வந்தது நல்லா படுத்து தூங்குது. நம்மளா கூப்பிட்டாதான் இங்கேருந்து அசையும் போல. சரி, கூப்பிட்டு பார்ப்போம். ஏம்மா புது மருமவளே, புது மருமவளே. ஐயோ, என் மருமவளா இது? எவ்வளோ அழகா இருக்கா, ரொம்ப லட்சணமா இருக்கம்மா.
ஆ, சொல்லுங்க ஆண்டி.
என்னது ஆண்டியா? இந்த ஆண்டி பாண்டியெல்லாம் என்ன கூப்பிட வேணாம், சரியா? நம்ம அழகான தமிழ் மொழியில அத்தேன்னு வாய் நிறைய சொல்லு, அதுதான் நல்லா இருக்கும்.
ஆ, சரி அத்தை.
பாரா, இன்னொருக்க கூப்பிடு.
அத்தை.
ஆ, இதுதான் ரொம்ப அழகா இருக்கு. சரி, பேசுனதெல்லாம் போதும். இந்த வீட்ல நிறைய வேலை கிடக்குமா, கொஞ்சம் அத்தைக்கு ஒத்தாசையா இரு, சரியா?
அச்சச்சோ அத்தை, சின்னதுரை வெளியே போகணும்னு சொன்னா போயிட்டு வந்துடட்டா?
என்ன சொன்ன?
சின்னதுரை அத்தை.
எந்த ஒரு நல்ல பொம்பளையும் கட்டின புருஷனை பேர் சொல்லி கூப்பிட மாட்டா.
ஹூ, சரி அத்தை, சாரி அத்தை.
இந்த சாரி பூரி எல்லாம் இருக்கட்டும், இருக்கிற நாலு வேலையை செஞ்சு போட்டு போ.
இப்போ கொஞ்சம் வெளியே போற வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு ஒத்தாசையா இருக்கேன் அத்தை.
என்ன நீ இன்னும் வெளியே போறதையே பேசிட்டு இருக்க?
இல்ல, எங்களுக்கு கொஞ்சம் பிரைவசி வேணும் அத்தை.
என்னது பிராவசி வேணுமா? அது எங்க கிடைக்கும்?
அத்தை, நாங்க தனியா இருக்கணும்னு நினைக்கிறோம்.
அப்போ நீங்க இங்க இருந்தா நான் உங்களுக்கு தொந்தரவா இருக்கேன், அதானே?
அத்தை, நான் அப்படி சொல்லலைங்க அத்தை.
போதும் நிறுத்து. வந்த ஒரு நாளையே என் மகனை மாத்திட்டியா? ஐயோ, இந்த நியாயத்தை கேட்க யாரும் இல்லையா? வந்த முத நாளே என் மவனை மாத்திட்டா, என்னை விட்டு பிரிச்சுட்டா. இப்பவே தனி கொடுத்துட்டு போனேன்னு சொல்லிட்டு மனசுலயே வச்சிருக்கா.
அத்தை, நான் அப்படியெல்லாம் சொல்லலைங்க அத்தை.
நீ நிறுத்து, நீ ஒண்ணும் பேச வேணாம், நான் என் மவன்கிட்ட பேசிக்கிறேன்.